நமதுக்கு மத்தியிலே சில பேர்கள் இருக்கிறார்கள், ஹாஜியார் என்று சொல்லுவார்கள், போடியார் என்று சொல்லுவார்கள், துரை என்று சொல்லுவார்கள், அவர்கள் பெரிய கடைகளிலே முதலாளிமார்கள் என்று சொல்வார்கள். சகோதரர்களை, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் கவலையான விஷயம், அவரை பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்குவாரு, ஐம்பதினாயிரம் நாற்பதினாயிரம் முப்பதினாயிரத்துக்கு வாங்குறாரு, குற்றமில்லை. ஆனால் நகைகள் எல்லாம் கைகளும் கால்களும் தொங்கிக் கொண்டிருக்கும். ஏனென்றால் வசதி இருக்கிறது. அவங்களோட மனைவிகள் மாஷா அல்லாஹ் நல்ல சந்தோஷமாக நல்ல நகை அணிகலனுடன் வாழுகிறார்கள். ஆனால் சகோதரர்களே, அவர்களுடைய தாயுடைய நிலைமை எடுத்து பார்த்தால், அந்த ஹாஜியாருடைய தந்தையுடைய நிலைமை எடுத்து பார்த்தால், மிகவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கால இங்கால தலையை சொரிந்து அவர்கள் ஒரு ஒரு வகையான தாக்கத்துடன் வாழுகிறார்கள். நாங்கள் போய் உங்களோட மகன் வசதியாக இருக்கிறார் தானே, அவர் கவனிப்பது கிடையாதா? ஆரம்பத்தில் கவனித்தார், மருமகளின் சொல்லை கேட்டு இப்போது பெருசாக கவனிப்பதும் கிடையாது. பயந்து நடுங்கி ஒடுங்கித்தான் எனக்கு செலவு அடிக்கிறான். நான் குடிசை வாங்கவும் வசதி இல்லாமல் நான் ரொம்பவும் கஷ்டத்துக்கு மத்தியிலே இருக்கிறேன் என்று புலம்புபவர்கள் நமக்குள்ள நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர் சுபஹானல்லாஹ், ஆ பாப்பா அங்கே புலம்பிக் கொண்டிருக்கிறார், அங்கே நானா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். இவர் ஏழை மக்களாம் அங்கே இந்த பேஸ்புக்கில் இருந்து கொண்டு அள்ளி அள்ளி கொடுக்கிறதாக செய்திகளை பார்க்கிறோம். அந்த ஸ்கூல் கட்ட கொடுத்தாராம், இங்க ஒரு கிளப்புக்கு பேக் அடிச்சு கொடுத்தாராம், அங்கே டிஷர்ட் அடிச்சு கொடுத்தாராம் என்றெல்லாம் பேஸ்புக்கில் பார்க்கிறோம். ஆனால் அவர்களோட குடும்பத்துள்ளவர்களுடைய நிலைமையை பார்த்தால் மிகவும் சிரமமாகத்தான் இருக்கிறது. தங்கச்சி அங்கே பதுவா செய்கின்றான், தங்கச்சிய பிள்ளைகள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது தங்கச்சியுடைய மச்சான் மௌத்தாகி விட்டார், எத்தீமாக பிள்ளைகள் இருக்கிறது. அந்த எத்தீமுடைய தலையை தடவுவதும் கிடையாது. ஆ வா என்ன என்று கம்பீரமான பேச்சைத்தான் பேசுகின்றான். இவரை பேச வைத்தது, இவரும் சாதாரண நிலைமையிலே இருந்தார். ஒரு கிவ்வச படிச்சு கொண்டு கட்டாரில் கொஞ்சம் தொழில் கிடைச்சிட்டு மகன் கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கிறார். அங்கிருந்து லட்சக்கணக்கான காசுகளை அனுப்புகின்றான். இவர மதிப்பும் தன்ன மதிப்பும் இப்ப ஏறிக்கொண்டிருக்கிறது. மேலான பெரியோர்களே, கணவான்களே, இது அல்லாஹ் நமக்கு தந்த சோதனை. இந்த பணம், இந்த கார், இந்த வாகனம், இதை அனைத்தும் அல்லாஹ்வுடைய சோதனை என்பதனை மறந்து விட்டார்கள் நிறைய பேர்கள். சகோதரர்களே, நிறைய ஹாஜிமார்கள் மறந்துட்டார்கள், நிறைய முதலாளிமார்கள் மறந்து விட்டார்கள், நிறைய பெரியவர்கள் எல்லாம் மறந்து விட்டார்கள் சகோதரர்களே.